அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. சுவாரஸ்யங்களும் ரகசியங்களும் நிறைஞ்ச பல கதைகளை நம்ம பார்த்திருப்போம். அதே போல சில கதைகளை தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். பல மேதாவிகளும் முட்டாள்களும் வாழ்கின்ற இந்த உலகத்தில் நடைமுறையில் நடக்கக்கூடிய சில கதைகளை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு புகழ்பெற்ற மன்னன் கிட்ட ஒரு விகடகவி ஒருத்தர் இருந்தார். அவரும் புகழ்பெற்றவராக தான் இருந்தார். அந்த அரசரும் விகடகவியும் நல்ல நட்போடு பழகிட்டு இருந்தாங்க. அந்த விகடகவி யாரையுமே தன்னோட பேச்சால மயக்கிடுவார். அப்படிப்பட்ட அவருடைய பேச்சில் மயங்கின அரசன் அவனுக்கு ஒரு வரத்தை கொடுத்தாரு. அது என்ன வரம் அப்படின்னா, எனக்கு தீமை விளைவிக்காம உனக்கு நன்மை பயக்கிற எந்த ஒரு விஷயத்தையும் எப்போ வேணும்னா நீ என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற வரம் தான் அது. அதனால் அந்த விகடகவி நான் தேவைப்படும் போது அதை கேட்டுக்கிறேன் அரசே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அரசருக்கு ஒரு இளவரசனும் இருந்தான். அவன் கொஞ்சம் முட்டாள்தனமான செயல்களை செஞ்சிட்டு இருந்தனால புகழ்பெற்ற ஒரு குரு கிட்ட அனுப்பி அவனுக்கு உபதேசங்களை கொடுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. அப்படி அனுப்பி வச்ச கொஞ்ச நாட்களுக்குள்ளேயே குரு அந்த இளவரசனை அரண்மனையில் போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு வான்னு அனுப்பி வச்சுட்டாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த விகடகவி அரசன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அரசன் இந்த விஷயத்தை சொல்லி வருத்தப்பட்டாரு. என்னோட மகனுக்கு உபதேசங்களை கொடுங்கன்னு அந்த புகழ்பெற்ற ஞானிக்கிட்ட அனுப்புனா அவர் கொஞ்ச நாட்கள்லேயே கொஞ்ச நாள் அரண்மனையில் இருக்கட்டும்னு சொல்லி என் மகனை அனுப்பி வச்சுட்டாரு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாரு. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த விகடகவி ஒரு வார்த்தையை சொன்னாரு. மணலை பிழிந்து கூட எண்ணெய் எடுத்துடலாம், பாலைவனத்தை தோண்டி கூட ஊற்று உருவாக்கிடலாம், அதே போல முயல் கொம்பை கூட தேடி கொண்டு வந்துடலாம். ஆனால் அறிவில்லாத முட்டாள்களுக்கு பாடம் கற்பிக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே அரசருக்கோ கடும் கோபம் வந்துடுது. என்னுடைய மகனை இவ்வளவு தரைக்குறைவா இவர் பேசிட்டாரேன்னு கோபப்படுறாரு அரசர். தன்னுடைய வார்த்தையினால அரசர் காயப்பட்டுட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த விகடகவி அரசர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. அரசே, நான் பேசுனது தவறுதான், அதனால நிச்சயமா நீங்க எனக்கு தண்டனை கொடுக்கலாம். ஆனா இப்போ நான் என்னோட வரத்தை உபயோகிச்சுக்கலாமா அப்படின்னு அந்த அரசர்கிட்ட பவ்யமா கேட்டாரு அந்த விகடகவி. அரசரும் சரி கேளு அப்படின்னு சொல்ல, அவரோ எனக்கு நன்மை பயக்கும் உங்களுக்கு தீமை இல்லாத ஒரு விஷயத்தை தான் இப்போ கேட்க போறேன். எனக்கு நீங்க தண்டனை கொடுத்தது இந்த ஊர்ல இருக்கிற யாருக்குமே தெரியக்கூடாது. எனக்கு வேணுங்கிற தண்டனையை நானே எடுத்துக்கிறேன். கோவில் வாசல்ல உட்கார்ந்து செருப்பு துடைக்கிற வேலையை எனக்கு கொடுங்க. என்னைய சிறைச்சாலையில நீங்க அடைக்கிறத விட இது பெரிய தண்டனையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றதை கேட்டதையும் அரசர் சரின்னு சொல்றாரு. ஆனா விகடகவி எதற்காக இந்த மாதிரி ஒரு தண்டனையை கேட்டாருன்னு அவருக்கு சுத்தமா புரியவே இல்லை.
விகடகவி அடுத்த நாள் முதல் கோவில் வாசல்ல உட்கார்ந்து அங்க வருவோர் போவோருடைய செருப்புகளை துடைத்து வைக்கும் வேலையில ஈடுபட்டாரு. அவர் அப்படி ஈடுபட்டிருக்கிறத பார்த்த மக்கள் இவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு நினைச்சாங்க முதல் இரண்டு நாட்கள். மூன்றாவது நாள்ல இருந்து அவர் அந்த வேலையை தொடர்ந்து செய்யறத பார்த்த மக்கள் இது ஏதோ ஒரு விரதம் போலிருக்கே அப்படின்னு அவர்கிட்ட மரியாதையா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வெளியூர்ல இருந்து வந்தவங்கெல்லாம் இவரை பார்த்து இவர் விரதத்துல இருக்காரு, இவர் தான் செருப்பு சாமியார் போல இருக்குன்னு அவர்கிட்ட வணக்கம் தெரிவிச்சுட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் காணிக்கைகளையும் கொடுத்தாங்க. தங்களுடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லி நிவர்த்தி கேட்கவும் செஞ்சாங்க. இந்த மாதிரி நாளுக்கு நாள் செருப்பு சாமியாருடைய புகழ் அந்த நாட்டையும் தாண்டி வெளிநாடுகளுக்கும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. வெளிநாட்டு அரசன் உட்பட இங்க வந்து செருப்பு சாமியாரை வணங்கிட்டு போற அளவுக்கு அவருடைய புகழ் மேலோங்கி பரவ ஆரம்பிச்சிருச்சு. இதை கேள்விப்பட்ட அரசர் தன்னுடைய குடும்பத்தோடு வந்து ஏதோ ஒரு செருப்பு சாமியார் இருக்கிறாராம், அவரை பார்க்கணும் அப்படின்னு வந்து நிற்கும் போது தான் தெரியுது அது தன்னுடைய விகடகவி அப்படின்னு. விகடகவி உடனே எழுந்து, என்னுடைய விரதம் இன்றோடு முடிஞ்சிருச்சு, என்னைக்கு நீங்களே வந்து என்னை சந்திச்சிங்களோ, என்னுடைய புகழ் உங்களை இங்கே வர வச்சுச்சோ, இதுக்கு மேலே நான் இந்த வேலையை செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிடுறாரு விகடகவி. இந்த வேலையை இனிமேல் யார் சிறப்பாக செய்ய தயாராக இருக்கீங்க? உங்களுக்கும் இதே அளவு புகழ் வேணும்னா இந்த வேலையை செய்யறதுக்கு யாராவது முன்வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. அந்த கூட்டத்தில் நீ நான் அந்த செருப்பு துடைக்கிற வேலைக்கு போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்க. அதில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அந்த வேலையில உட்கார வச்சுட்டு விகடகவி அரசர் கூட கிளம்பி வந்தார். அரசருக்கு ஆச்சரியம், நீங்க தண்டனையா ஏத்துக்கிட்ட வேலைய வெளியில இருக்கிறவங்க எல்லாம் வேற மாதிரி பார்க்கறாங்களே அப்படின்னு சொல்ல, அப்பதான் விகடகவி புன்முறுவல் புரியுறாரு. அது தண்டனைன்னு சொல்லாத வரையிலும் பார்க்கிறவங்க பார்வையில அது வேறு விதமாக தான் தெரியும். அது போலதான் உங்களோட மகனுக்கும் அவரோட குரு இந்த மாதிரி வெளியில தெரியாம தண்டனை கொடுத்துட்டு இருக்காரு. அது உங்களுடைய நல்ல பெயரை பாதிச்சிடக்கூடாதுன்னு, இளவரசன் நாளைக்கு நாலு பேர் மத்தியில தலை காட்ட முடியாது அப்படிங்கறக்காகவும் தண்டனை அப்படிங்கிற பேர்ல அரண்மனைக்கு அனுப்பி வச்சுட்டு இருந்தாரு. அதை நான் தெரிஞ்சுக்கிட்டனால தான் அன்னைக்கு அப்படி பேசினேன்னு சொல்றதை கேட்டதையும் அரசர் விகடகவியோட திறமையை பாராட்டுறாரு. தன்னுடைய மகன் அங்க சரியா படிக்கல அப்படிங்கிறனால தான் தண்டனையா இங்க அனுப்பிச்சிட்டு இருக்கிறாருன்னு கேள்விப்பட்ட உடனே அரசர் தன்னுடைய மகனை கொண்டு போய் குருகுலத்துல விட்டுட்டு, இனி நீ திரும்ப வரவே கூடாது, ஒழுக்கத்துடன் கல்வியை நல்லா படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட, என்னுடைய மகனுக்கும் நீங்க எல்லா மாணவர்களுக்கும் கொடுக்கிற தண்டனையவே கொடுங்க, இளவரசன் அப்படிங்கிறனால சலுகை அளிக்க வேண்டாம், அரண்மனைக்கு நீங்க அனுப்புறனால அதை தண்டனையாகவே நினைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனை அறிவுரை கூறி அங்கேயே விட்டுட்டு திரும்புறாரு விகடகவியோட யோசனையினால.
ஒரு ஊர்ல புத்திசாலியான ஒரு திருடன் ஒருத்தன் இருந்தான். அவன்கிட்ட ஒரு கிளி இருந்துச்சு. அந்த கிளிக்கு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பேசுறதுக்கு சொல்லி தந்தான். அது என்ன வார்த்தை அப்படின்னா, அதில் என்ன சந்தேகம் அப்படிங்கிற வார்த்தை தான். அதனால அந்த வார்த்தையை நல்லா கற்றுக் கொடுத்து அந்த கிளியை ஒரு ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்தான். ஊர் மக்கள் கிட்ட இந்த கிளி வந்து விலை மதிக்க முடியாதது, ஏன்னா புதையல் எங்கெங்க இருக்குன்னு இந்த கிளிக்கு நல்லாவே தெரியும், இந்த கிளியை வாங்குறவங்க நிச்சயமா பெரும் செல்வத்தை அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளியை விற்பனைக்கு கொண்டு வந்து விற்கிற மாதிரி நடந்துட்டு இருந்தான். எனக்கு இப்போ புதையலை தேடுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, அவசரமா ஆயிரம் பொற்காசுகள் தேவைப்படுது, அதனால தான் அந்த கிளியை விற்கிறேன் அப்படின்னு சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு எல்லோர்கிட்டையும் அந்த கிளியை விலை பேசிட்டு இருந்தான். இதை பார்த்துட்டு இருந்தாரு ஒரு பேராசைக்கார பணக்காரன். அவருக்கு இன்னும் பெருஞ்செல்வம் வேணும் அப்படின்னு ஆசை. ஆனா கொஞ்சம் முட்டாள்தனமானவர். அதனால அவரை எளிதா ஏமாத்திரலாம். அப்படிப்பட்ட அவரு அந்த கிளியை வாங்குறதுக்காக வந்தாரு. சரி, இந்த கிளி நிச்சயமா புதையல் எடுக்கும்னு எப்படி நீ சொல்ற அப்படின்னு கேட்டாரு. இவன் நாளைக்கு வாங்க, உங்களுக்கு அதை நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்த நாள் அவர் ஆவலா கிளம்பி போறாரு. அவரோட வீட்டு தோட்டத்துல மூன்று இடத்துல புதையல் இருக்கு அப்படின்னு இவன் சொல்றான். அந்த இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் கிளிக்கிட்ட இந்த இடத்துல புதையல் இருக்கான்னு கேட்க, அதுவோ அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு அவன் சொல்லி தந்த வார்த்தையவே திரும்பி சொல்லுது. அந்த இடத்த தோண்டி பார்த்தா அங்க இரண்டு பொற்காசுகள் இருந்துச்சு. இதே போல அந்த தோட்டத்துல மூன்று இடத்துல போய் அவன் கேட்க அந்த கிளி அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்திலெல்லாம் தோண்டி பார்த்தா பொற்காசுகள் கிடைக்குது. இதையெல்லாம் பார்த்த அந்த பணக்காரருக்கு பேராசை அதிகமாகுது. இந்த கிளியை நான் ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து இப்பவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரம் பொற்காசுகளை அவனுக்கு கொடுத்துட்டு அந்த கிளியை வாங்கிக்கிறான். அந்த கிளியை கொண்டு போய் வீட்டில் வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த கிளி விற்பவன் ஒரு நிபந்தனை சொல்லியிருந்தான், ஒரு நாளைக்கு மூன்று முறை மட்டும்தான் புதையலை இந்த கிளி எடுத்து தரும் அப்படின்னு. அதனால இன்னைக்கு மூன்று முறை முடிஞ்சிருச்சு இல்லையா, நாளைக்கு தான் திரும்பி அந்த கிளியை புதையல் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போக முடியும். அதனால் அவர் காத்திருந்தாரு. மறுநாள் ஆவலோடு அந்த கிளியை எடுத்துக்கிட்டு போய் வேற ஒரு இடத்துல நின்று இந்த இடத்துல புதையல் இருக்கான்னு கேட்க அந்த கிளி சொல்லி தந்ததையே எப்பவும் போல சொல்லுது. அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்த தோண்டி பார்க்கறாரு. அங்க எந்த ஒரு புதையலும் இல்லை. அன்னைக்கு முழுக்க பல இடங்களை அந்த கிளி அதில் என்ன சந்தேகம்னு சொல்ல தோண்டி பார்த்து தோண்டி பார்த்து அந்த பணக்காரர் களைச்சு போயிட்டாரு. அப்பதான் அவருக்கு தெரியுது தான் ஏமாந்த விஷயமே. ஏன்னா அந்த கிளி விற்பவன் ஒரு நாள் அவகாசம் கேட்டான் இல்லையா, அந்த பணக்காரருடைய தோட்டத்துல மூன்று இடங்கள்ல அவன் தான் கிட்ட இருந்த பொற்காசுகளை அங்கங்க புதைச்சு வச்சான். கடைசியா அதே இடத்துக்கு கிளியை கூட்டிட்டு போய் கேட்கவும் பொற்காசுகள் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஆனா பணக்காரர் மட்டும் கொஞ்சம் சுதாரிச்சு வேறு இடத்துல சோதனை பண்ணியிருந்தா உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். முன் யோசனை அவருக்கு வரவே இல்லை. இப்படி பேராசையினால முன்ன பின்ன யோசிக்காம முட்டாள்தனமா ஒருவனை நம்பி தன்னுடைய பணத்தை மொத்தத்தையும் அவர் இழந்துட்டு இந்த கிளியை வாங்கி இப்ப வீட்டில் வச்சிருக்கிறாரு.
ஒரு ஊர்ல புகழ்பெற்ற ஜோதிடன் ஒருத்தன் இருந்தான். அவன் அந்த நாட்டு அரசருக்கு பல முறை ஜோதிடம் சொல்லி அதை எல்லாமே பழிச்சிருக்கு. அதனால அரசனுக்கு அந்த ஜோதிடத்தின் மேல அளவு கடந்த நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஜோதிடனுக்கு தலைக்கணம் ரொம்பவே அதிகம். தன்னை யாரும் எதிர்த்து பேசிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாரு. அப்படிப்பட்ட அவரு ஒரு முறை நடந்து வரும்போது மரத்திற்கடியே வந்து நின்னாரு. அந்த நேரத்துல அங்கிருந்த காகம் அவர் தலை மீது எச்சமிட்டுருச்சு. இதை பார்த்த உடனே அவருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நான் யாருன்னு தெரியாம என் தலை மேலேயே எச்சம் போட்டுட்டியா, உன்னோட இனத்தையே இல்லாம அழிக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லி அந்த வாயில்லாத ஜீவன் மேல அவர் கடும் கோபம் கொண்டாரு. அதனால அதை எப்படியும் பழி தீர்த்தாகணும்னு நினைச்ச அவரு இதுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட நேரத்துல தான் தானியங்கள் காய போட்டிருக்கிற இடத்துல ஒரு கழுதை வந்து அதை மேய்ந்து கொண்டிருக்க அதை பார்த்த அதன் முதலாளி கோபப்பட்டாரு. இந்த கழுதை தானியங்களை மேய்தா அப்படின்னு சொல்லி கோபப்பட்டவர் அந்த கழுதையோட வால்ல ஓலை சுருளை கட்டி அதற்கு தீ வச்சுட்டாரு. தீ வந்து தன் மேல பட்ட உடனே அந்த கழுதையால தாங்க முடியல. துடிதுடித்த அந்த கழுதை வேகமா ஓடி போய் அரண்மனையில யானை கட்டும் இடத்துக்குள்ள புகுந்துருச்சு. அங்க இருக்கிற எல்லாமே தீப்பற்றி எரிய ஆரம்பிக்குது. அதனால பல யானைகளுக்கு காயம். அங்கிருந்த அத்தனை பேரும் போராடி அந்த தீயை அணைச்சாங்க. இருந்தாலும் பல யானைகள் காயப்பட்டு போச்சு. இந்த யானைகளுக்கு ஏற்பட்ட புண்ணை ஆற்ற மருந்து தேடி எல்லோரும் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த யானைகளுக்கு புண் அவ்வளவு சீக்கிரமா ஆறவே இல்லை. இந்த மாதிரி நேரத்துல தான் இந்த அரண்மனை ஜோதிடர் அரசர்கிட்ட வராரு. இதுதான் இந்த காகங்களை பழி தீர்க்க சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட வந்து, யானைகளுக்கு புண்ணுக்கு மருந்து வேணுமா அப்படின்னா காகங்களோட கொழுப்பை எடுத்து தடவுனா அது சீக்கிரமா ஆறி போயிரும் அப்படின்னு சொல்ல அரசரும் அதை நம்பினாரு. அரசர் முன்பின் யோசிக்காதவர், கண்மூடித்தனமா யார் சொன்னாலும் நம்பக்கூடியவர். அப்படிப்பட்டவர் புகழ்பெற்ற ஜோதிடர் சொன்னதை கேட்காம இருப்பாரா? உடனடியா வீரர்களை கூப்பிட்டு காகங்களை எங்கிருந்தாலும் பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்ல ஆயிரக்கணக்கில் காகங்கள் வேட்டையாடப்படுது. அரண்மனையில கொண்டு வந்து குவிக்கப்படுது. இதை எல்லாமே பார்த்துட்டு இருந்த காகங்களுடைய அரசனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. தன்னோட இனத்தையே அரசர் அழிக்க போறாரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது பறந்து போய் அரசர் முன்னாடி உட்காருது. அதையும் வேட்டையாட வீரர்கள் வராங்க. ஆனா அரசர் அந்த காகத்தை வேட்டையாட வேண்டான்னு தடுத்து நிறுத்துறாரு. அந்த காகம் அரசர்கிட்ட மனித குரல்லையே பேச தொடங்குது. அந்த என்ன பேசுது அப்படின்னா, என்னுடைய இனத்தை அழிக்கிறீங்களே, அதுக்கு முன்னாடி காகங்களுடைய உடல்ல கொழுப்பு இருக்குதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு கேட்குது. அதுக்கு அரசர், ஏன் காகங்களோட உடல்ல கொழுப்பு இல்லையா அப்படின்னு கேட்க, அதற்கு அந்த காகம் சொல்லுது, நாங்களும் மனிதர்களும் எதிரிகள். எங்களை எப்ப மனிதர்கள் கல்லெடுத்து எறிவார்களோ அடித்து கொள்ளுவார்களோன்னு பயந்தே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள் உடம்புல எப்படி கொழுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதை பார்த்ததும் அந்த அரசருக்கு மனசு இலகி போகுது. அப்போ காகங்கள்ல கொழுப்பு இல்லைன்னா இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு கேட்க, அப்பதான் அந்த ஜோதிடர் முன்ன வந்து தன்னோட தவறை ஒத்துக்கிறாரு.
அரசர் கடுங்கோபத்தோடு அவரை திட்டிட்டு, கண்மூடித்தனமா நான் இந்த மாதிரி ஜோதிடர் சொல்றதை நம்பி காகத்திற்கு தீங்கு விளைவிச்சிட்டேன், அதனால என்னை மன்னிச்சுக்கங்கன்னு அந்த காக்கை அரசன் கிட்ட அரசர் மன்னிப்பு கேட்கிறாரு. அன்றிலிருந்து காகத்திற்கு சாதம் வச்சதுக்கு அப்புறம் தான் அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அவர் அப்படி இருக்கும்போது மக்கள் மட்டும் எப்படி இருப்பாங்க? மக்களும் அதையே பின்பற்றுறாங்க. மெத்த படித்தவர் சொன்னாலும் கூட கண்மூடித்தனமா யாரையுமே நம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கதை உதாரணம். ஒரு பெரிய பணக்காரர் அந்த ஊர்லேயே தான் தான் பெரிய வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டார். நாடு நகரமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கட்டுமான பணியில் மிகச்சிறந்த ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்தார். ஒரு வருடம் முழுக்க வேலை நடந்துச்சு. மிகப்பெரிய வீடும் கட்டுனாங்க. எட்டு அறைகள் கொண்ட வீடு. அது பார்க்கவே அற்புதமாக இருந்துச்சு. அந்த வழியாக போகிறவங்க கூட அந்த வீட்டை ஒரு நிமிடம் நின்று பார்த்துட்டு தான் போவாங்க. அது அவருக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். வீட்டை பற்றி யாராவது பேசிட்டா மணிக்கணக்கில் பேசிக்கிட்டே இருப்பார். தன்னை பற்றியும் தான் கட்டிய வீட்டை பற்றியுமே எப்போதும் பேசி தள்ளிக்கிட்டு இருப்பார். இப்படிப்பட்ட நிலைமையில அவருக்கு ஒரு ஏழை நண்பன் இருந்தான். அந்த நண்பனுக்கும் நண்பனோட பையனுக்கும் இரண்டு நாட்களாக சாப்பாடே கிடைக்கல. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போயிருச்சு. இருந்த வேலையும் பறி போயிருச்சு. அதனால் வருத்தப்பட்ட அந்த மனிதன் தன்னுடைய மகனை அந்த பணக்காரர்கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. போய் அவர்கிட்ட சாப்பாட்டுக்கே இல்லை, எங்களுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கன்னு உதவி கேளு. சிறு வயசுல அவனும் நானும் ரொம்ப சிறந்த நண்பர்கள், நிச்சயமா அவன் நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்ல அந்த மகன் அந்த பணக்காரரை பார்க்க போறான். போனவனை அந்த பணக்காரர் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கல. வேகமா தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. தன்னோட எட்டு அறைகளையும் தன்னோட புகழாரம் பாடிக்கிட்டே சுற்றி காமிச்சாரு. இந்த மாதிரி வீடு இந்த ஊர்ல இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவது அறைக்கு கூட்டிட்டு போய் இதுதான் என்னோட படுக்கை அறை அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமா தலை நிமிர்ந்து நிற்கிறாரு. அப்ப பசியால வாடிட்டு இருந்த அந்த பையன் மனசுல என்ன தோணுச்சோ என்னவோ அவரை பார்த்து ஒரு விஷயத்த சொன்னான். ஆமா, எட்டாவது அறை இவ்வளவு தூரமா இருக்கே, இங்கிருந்து வேற வழி கூட இல்லையே, ஒருவேளை நீங்க இறந்து போயிட்டா உங்களை எப்படி தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்ல அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. உடனடியாக அவர் கோபமும் வந்துருச்சு. போய் உன்னோட அப்பாவை வர சொல்லுன்னு சொல்ல அவன் அப்பாவை அனுப்பி வைக்கிறான். அவனோட அப்பா வந்து அந்த பணக்காரரை சந்திக்க அந்த பணக்காரருக்கு மீண்டும் பெருமை. தன்னோட வீட்டை முழுக்க சுற்றி காட்டிட்டு எட்டாவது அறைக்கு போய் நின்று உன்னோட பையன் இங்கே என்ன தெரியுமா சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மகன் சொன்னதை திரும்பி சொல்கிறாரு. அப்போதான் அந்த அப்பாவுக்கு புரியுது தன்னோட மகன் எதனால் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பான் அப்படின்னு. உடனடியாக இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சட்டுன்னு சொல்ல வேண்டியது தானே, நான் இறந்தா கடினப்பட்டெல்லாம் என்னை தூக்கிட்டு போக தேவையில்லை, இந்த படுக்கை அறைக்கு பின்புறம் வீட்டை இடிச்சிட்டு அப்படியே எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்ல அவருக்கு இன்னும் கோபமாயிருச்சு. அவனோட மகன் தன்னை இறந்து போயிடுவான் அப்படின்னு சொல்றான், இவனோ ஆசை ஆசையா கட்டின வீட்டை இடின்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு கோபமா ஏதோ பேச வாய் எடுக்க அங்க பெரிய அசரீரி குரல் ஒன்று கேட்குது. எங்கிருந்து வருதுன்னே தெரியல. வீட்டை சுற்றி சுற்றி ஓடி போய் பார்க்கறாரு. எங்கிருந்து தான் சத்தம் வருதுன்னு அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த சத்தத்தை கூர்ந்து கவனிக்கிறாரு. அந்த சத்தம் இதுதான் சொல்லுச்சு, நீயும் அந்த வீடும் நிரந்தரமானது கிடையாது. நீ ஒரு காலத்தில் இறந்து தான் போக போற. இந்த வீடு ஒரு காலத்தில் இடிஞ்சு தான் போக போகுது. உன்னோட பெருமைகளை இதன் மேல் திணிக்காதே அப்படின்னு சத்தம் போட்டுச்சு. கடைசி வரை உன்னுடைய பெயர் சொல்லக்கூடியது நீ செய்கிற தர்ம வேலைகள் மட்டுமே தவிர இது கிடையாது அப்படின்னு அந்த சத்தம் சொல்லுச்சு. அப்பதான் அந்த நண்பன் சொல்கிறாரு, நான் உன்கிட்ட சாப்பாடு கேட்டு தான் வந்தேன், எனக்கு வாழவே வழி இல்லை, அதனால் நண்பனான உன்னை தேடி வந்தா நீ உன்னோட பெருமைகளை சொல்லி எங்களை சாகடிச்சிட்ருக்க அப்படிங்கிறாரு. கடைசியாக அவருக்கு ஒரு சந்தேகம், இந்த குரல் நிஜமாலுமே அசரீரி குரலா, கடவுள் சொன்ன குரலா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு போன அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வீட்டை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறாரு. கடைசியாக அந்த வீட்டுக்கு அடியில் பள்ளம் மாதிரி ஏதோ இருக்குது. என்னடா இது இப்படி ஒரு அமைப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு அதை ஆட்களை விட்டு நல்லா தோண்ட சொல்கிறாரு. நல்லா குழி மாதிரி ஏதோ போயிட்டே இருக்கு. வீட்டுக்கடியே ஒரு பாதாள சுரங்கமே போகுது. அப்படி ஒரு அமைப்பை அந்த கட்டுமான பணியாளர் வச்சு கட்டியிருக்கிறாரு. அதற்கடியே போய் பார்த்தா உதவி கேட்டு வந்தாரே அவருடைய மகன் அங்கே படுத்துக்கிட்டு பெரிய ஈய போனி ஒன்றை வாய்க்குள்ளே வச்சு கத்தி கத்தி பேசிகிட்டு இருந்திருக்கான். அவன் தான் அங்கே இருந்தான். இதை பார்த்ததும் அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவனை வெளியில் கூப்பிடுறாரு. இந்த இடத்த நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னாரு. நான் வீட்டை சுற்றி காண்பிக்கும் போதே நான் பார்த்துட்டேன். அந்த கட்டுமான பணியாளர் நாளை உங்கள் வீட்டில் திருட திட்டமிட்டிருக்கிறது கூட எனக்கு தெரியும். நீங்கள் இந்த வீட்டுக்கு குடி வந்ததும் உங்களோட பொருட்களை சரியாக எந்த இடத்துல வைப்பீங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கான அறையை அமைத்து கொடுத்தவர் அவர் தானே. அவர் தான் இந்த வேலையையும் செஞ்சிருக்காரு. வீட்டுக்கு அடியில் சரியாக பள்ளம் தோண்டி அந்த அறைக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்பை செஞ்சிருக்காரு. வெளியில பார்க்கும்போது அந்த குழி இருக்கிறதே தெரியாத மாதிரி மேலே லேசாக மண் குவியலை போட்டு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறான். இப்போ அந்த பெரிய மனிதருக்கு எல்லாமே புரியுது. வெளியூரில் போய் பெருமைக்காக ஆளை கூட்டிகிட்டு வந்து தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது. அப்போ புரிஞ்சுக்கிட்ட அந்த பெரிய பணக்காரர் அவர்களுக்கு வாழ வழி பண்ணி தராரு. வெளியூரில் போய் பெரிய கட்டுமான பணியாளர் அப்படின்னு பெருமைக்காக ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்தார். அதனால் எவ்வளவு பெரிய ஆபத்து வந்துருச்சு. நல்ல வேலையாக அவருடைய ஏழை நண்பரும் அவரோட மகனும் அவருக்கு நிறைய விஷயங்களை புரிய வச்சுட்டாங்க. ஒரு மனிதனுக்கு பெருமை அப்படிங்கிறது அவனுடைய குணநலத்தால் மட்டுமே வருமே தவிர அவருடைய பணத்தாலோ செல்வத்தாலோ வராது அப்படிங்கிறத அவர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம மீண்டும் இது போல் நல்ல கதைகளை கேட்போம். நன்றி.